யோர்தானை கடக்காமல் எரிகோவை சுதந்தரிக்க முடியாது. பயணிக்க வேண்டிய பாதையில் பயணிக்கும்படிக்கு கர்த்தர் என்ன செய்கிறார் என்றால் வழிகளை செவ்வைப்படுத்துகிறார். ஒருவனுடைய வழிகள் செவ்வைப்படுத்தப்பட்டு அதிலே அவன் நடப்பான் என்றால் அவனுக்கு ஒரு காரியம் கேரண்டி என்ன தெரியுமா? அவனுக்கான நன்மை எந்த வெண்கல கதவு இருப்பு தாழ்பாள்களால் அடைக்கப்பட்டிருந்தாலும் உனக்கு முன்னே புறப்படுகிறவர் அதை உடைத்து அதை எடுத்து தருவார். ஆண்டவர் முன்னாடி நடந்து போனாலே தடைகள் என்ன ஆயிரும் தெரியுமா? நம்மால நீக்கப்படக்கூடியதாய் மாறிடும். ஆமென். நம்ம நிறைய முயற்சி பண்ணுகிறோம், நிறைய காரியத்தை நிறைய தடையை மாற்ற முடியவில்லை. ஆனா கர்த்தர் நமக்கு முன்னாடி போயிட்டார்னா நம்ம முயற்சி பண்ணி முடியாத பல காரியங்கள் கர்த்தர் நமக்கு முன்பாக நடந்து போகிறதுனால நடக்க போகிறது. இந்த ஆகஸ்ட் 4வது நாள் ஜெபத்துல கலந்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இதுவரை நீங்க செஞ்சு நடக்கல, ஆனா இனி கர்த்தர் உங்களை வச்சே அதை நடப்பிக்க போகிறார். விசுவாசிக்கிறவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி.